ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டுடே சமையல் இன்னைக்கு நம்ம டுடே சமையலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் இந்த ஒவ்வொரு ரெசிப்பியுமே ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும் ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் எல்லா ரெசிப்பியுமே செய்யணுன்னு அவசியம் கிடையாது உங்களால் என்ன முடியுதோ எதாவது ஒரு ரெசிபி செய்து நைவேத்தியம் பண்ணாலும் சிறப்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் முதல்ல நம்ம உப்பு சீடை எண்ணெயில் போட்டோன்னே வெடிக்காமல் செதறாமல் ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான் தான் சின்ன சின்ன டிப்ஸோடு பார்க்க போகிறோம் அதற்கு முதல்ல ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன் சேர்த்துக்கலாம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க மிதமான தீயில் வச்சுட்டு இந்த உளுந்து நல்ல சிவக்க எடுத்துக்கோங்க இப்போ பாருங்கள் உளுந்து நல்ல சிவந்து வந்துடுச்சு அடுத்ததாக இதே கடாயிலே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம் இது வந்து கடையில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு தான் நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இடியப்ப மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா வெறும் அரிசி மாவு அதாவது பச்சரிசி மாவுன்னு விற்பாங்க அது மூணுத்துல எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க ஆனால் வந்து புட்டு மாவுன்னு சொல்லி விற்பாங்க அதை வந்து பயன்படுத்தக்கூடாது அது வந்து சின்ன சின்னதாக ஒரு நொறநொர்பு தன்மை இருக்கும் எப்பவுமே சீடைக்கு வந்து அந்த நொறுநொறுப்பு தன்மை வந்து இருக்கக்கூடாது இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையோட தான் இருக்கும் அது நீங்கள் வருத்த மாவுன்னு சொல்லியிருந்தாலும் நீங்கள் ஒரு முறை வருத்துக்குங்க ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் மாவு வந்து இப்படி சொல்லிட்டு விட்டிங்கன்னா மேலேருந்து எழும்பி மறுபடியும் கீழே ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து விழும் ஆவு வந்து நல்லா சிவந்து வரணும் அப்படிலாம் கிடையாது இந்த மாதிரி நல்லா மேலே எழும்பி கீழே விழுந்தால் மட்டும் போதும் அடுத்து உளுந்து வந்து நல்லா ஆறி இருக்கு இதை இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க அதுக்கப்புறமா ஒரு ஜல்லடையை பயன்படுத்தி நல்லா சலிச்சிட்டு பயன்படுத்துங்க ஏன்னா அதில் நுரநொர்ப்பு தன்மை இருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்மை இருந்துச்சுன்னா சீடை வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கோ உங்களுக்கு சீடை வந்து அருமையாக வரும் இப்போ பாருங்கள் மாவை நல்லா அரைச்சிட்டு சளிச்சுட்டு எடுத்திருக்கேன் இப்போ இதில் இருக்க எல்லா மாவுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது ஒரு கப் அரிசி மாவுக்கு சராசரியாக நூற்றி எழுபது கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன் இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு சேர்த்துக்குங்க மிச்ச மாவு வந்து இனிப்பு சீடை இல்லைன்னா முறுக்கு செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஏன்னா வந்து மிக்சியில் வந்து கொஞ்சமாக போட்டால் அரைப்படாது இல்லையா அதனால் நிறைய சேர்த்து நான் அரைச்சிருக்கேன் வேறு ஒன்றும் கிடையாது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய்ப்பூ கொஞ்சமாக பொடி தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கங்க வெண்ணெய் இல்லை அப்படின்னா அதற்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க அடுத்து நார்மல் பச்சை தண்ணி ஹாட் வாட்டர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது நார்மலாக பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன் தண்ணி எடுத்த உடனே நிறைய விட்டு பிசைஞ்சிடக்கூடாது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைங்க இப்போ பாருங்கள் மாவு இந்த மாதிரி முறுக்கு மாவுலாம் நம்ம எடுப்போம் இல்லையா அதை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் மாவு ரொம்ப வந்து இலகுன மாதிரி இருக்கக்கூடாது நான் எள்ளு சேர்க்க மறந்துட்டேன் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுங்க அடுத்ததாக ரெண்டு மெத்தடில் உருண்டை வந்து உருட்டலாம் இந்த மாதிரி சின்னதாக அதாவது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சீடை வெடிக்கிறதுக்கு ரெண்டு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று வந்து தன்மை இருக்கக்கூடாது இன்னும் ஒன்று சீடையை வந்து அழுத்தி வந்து உருட்டக்கூடாது கையில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக அப்படி உருட்டணும் அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்க அப்படின்னா உள்ளே வந்து மாவு வந்து வேகாமல் போயிடும் சில சமயத்தில் அந்த ஈரப்பதம் இருக்கும்போது தான் வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது லைட்டாக இப்படி உருட்டணும் கையால் இல்லைன்னா உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக ஒரு மூணு சுற்று சுற்றினிங்கனாலே போதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும் அதே மாதிரி மாவு ரொம்ப சாஃப்டாக உருட்டணும் அப்படின்னு கிடையாது அங்கங்கே சின்ன சின்னதாக இந்த மாதிரி வெடிப்புத்தன்மை இருந்ததுனால தான் கரெக்டாக இருக்கும் ரொம்ப சாஃப்டாக உருட்டினீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து வேகாமல் போயிடும் ஸோ இந்த ரெண்டு டிப்ஸுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சீடை வந்து வெடிக்காமல் சூப்பராக வரும் ரொம்ப ஈஸியாக வந்து உருட்டிடலாம் இப்போ எல்லாத்தையுமே நான் உருட்டிட்டேன் எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது இப்போ ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க இப்போ ஒரு மூணு மூணாக சேர்த்துக்குங்க நீங்கள் சப்போஸ் ஃப்ரெஷராக இருந்தீங்க அப்படின்னா எண்ணெயில் நேரடியாக சேர்க்க உங்களுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியை பயன்படுத்தி சேர்த்துக்கங்க எடுத்த உடனே திருப்பி விட்டுறாதீங்க கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஸ்டவ் வந்து ஸ்லோவாக தான் இருக்குது அப்போ தான் நிதானமாக உள்ளே வெந்து வரும் இப்போ இதை இப்போ நம்ம ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம் அடிக்கடி இந்த மாதிரி சுழட்டி விட்ட மாதிரி கலந்து விட்டுக்குங்க அப்போ தான் நாலா பக்கமும் நல்லா சிவந்து வரும் இப்போ பாருங்க நல்லா சிவந்து வந்துருச்சு நல்ல இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த பிறகு அந்த ஈர சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எடுங்க அருமையாக இருக்கும் அவ்வளவுதான் உப்பு சீடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கொஞ்சம் கூட வெடிக்கலை அதே சமயத்தில் நல்லா பார்க்கறதுக்கு அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க இப்படி தட்டில் எடுத்து போட்டிங்கன்னா ஒரு சத்தம் வருது பாத்தீங்களா இந்த மாதிரி நல்ல ஒரு சத்தம் வரணும் அப்போ தான் சீடை வந்து அருமையாக ரெடியாக இருக்குன்னு அர்த்தம் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க அடுத்ததான் இனிப்பு சீடை இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது சாப்பிட்றதுக்கு நல்ல கரமுரம்னு இருக்கும் ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் முதல்ல ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன் சேர்த்துக்கலாம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க மிதமான தீயில் வச்சுட்டு இந்த உளுந்து நல்ல சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ பாருங்கள் உளுந்து நல்ல சிவந்து வந்துருச்சு அடுத்ததாக இதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம் இது வந்து கடையில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு தான் நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையோடு தான் இருக்கும் அது நீங்கள் வருத்த மாவுன்னு சொல்லியிருந்தாலும் நீங்கள் ஒரு முறை வறுத்துக்குங்க ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் மாவு வந்து இப்படி சொல்லிட்டு விட்டிங்கன்னா மேலேருந்து எழும்பி மறுபடியும் கீழே ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து விடும் எடுத்து வேற ஒரு பவுலில் சேர்த்துடலாம் இதை இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக எடுத்துக்கோங்க உளுந்து மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் உளுந்து மாவில் கொஞ்சம் கூட நொற நொறுப்புலாம் எதுவுமே இல்லை அடுத்ததான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருகள் ஒரு சின்ன துளி உப்பு நிறைய சேர்த்துறாதீங்க கொஞ்சமாக கருப்பெல்லு சேர்க்குறேன் கருப்பெல்லுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எல்லும் பயன்படுத்திக்கலாம் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் வெண்ணெய் சேர்க்குறேன் வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் பயன்படுத்திக்கலாம் இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன் இது வந்து சராசரியாக நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கும் அதே கப்பாலே முக்கால் கப் அளவுக்கு வெள்ளம் வந்து பயன்படுத்திக்க வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க இப்போ இதில் இந்த வெள்ளம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துங்க கிட்டத்தட்ட ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்குங்க இப்போ வெள்ளம் வந்து நல்லா கொதித்து பாக ஆகணும் அப்படின்லாம் கிடையாது வெள்ளம் வந்து கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும் பாருங்கள் வெள்ளம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துடுச்சு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் சேர்த்துடலாம் வடிகிட்டு சேர்த்துக்குங்க எடுத்த உடனே எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க நீர்த்த மாதிரி ஆகிடும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க ஏன்னா தேவையான அளவுக்கு எடுத்து நம்ம சேர்த்து கலந்தோம் அப்படின்னா மாவோட கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு தெரியும் இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் கரெக்டாக இந்த பதத்துக்கு இருக்கணும் உங்களுக்கு மாவு இப்போ ரொம்ப அழுத்தம் கொடுத்து எப்பவுமே வந்து சீடையை நம்ம உருட்டக்கூடாது அந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிக்கும் அதனால லைட்டாக இந்த மாதிரி மிதமாக வந்து உருட்டிக்கணும் அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக உருட்டணும் அப்படின்னு கிடையாது அங்கங்கே சின்ன சின்ன வெடிப்பு இருந்தால் தான் எண்ணெய் வந்து உள்ளுக்கு போய் நல்லா வந்து மாவு வந்து வெந்து வரும் இல்லைன்னா எண்ணெய் உள்ளுக்கு போக வாய்ப்பு இல்லாமல் தான் சில சமயங்களில் உள்ள ஈரப்பதம் இருக்கும்போது வெடிக்க ஆரம்பிக்குது இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி உருட்டி எடுத்தாச்சு அடுத்ததா எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும் தீயும் மிதமான தீயில் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு ஒன்று சேர்த்து பாருங்கள் வெடிக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க இப்போ லைட்டாக திருப்பி விட்டுங்க எதுவுமே ஆகலை இப்போ பாருங்கள் நல்ல பதமாக அழகாக வந்திருக்கு இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம் ரவு வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு மேக்ஸிமம் பயன்படுத்துங்க இல்லைனா பட்டுன்னு மேலே வந்து சிவந்து வந்துடும் உள்ளே வந்து மாவு வந்து வேகாத மாதிரி இருக்கும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுங்க எல்லா பக்கமே நல்ல சிவந்து அழகாக வந்திருக்கு இது வந்து வெள்ளம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் டார்க் நிறமா தான் இருக்கும் அதே மாதிரி நீங்கள் இதை எடுத்துட்டீங்க எடுத்துகிட்டு தட்டில் போடும்போது உப்பு சீடனா நல்லா கலகலன்னு சத்தம் கேட்கும் இது அந்த மாதிரி இருக்காது சாஃப்டா தான் வந்து விடும் ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா உங்களுக்கு அந்த கடுக்கு முடுக்குன்ற சத்தம் வந்து கேட்கும் கிடைக்கும் பொழுது அவ்வளோதான் சூப்பரான இனிப்பு சீடை அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்ததான் அவல் ரெசிபி கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே அவள் வச்சு செய்யற ஒரு ரெசிபி ரொம்பவே ஒரு விசேஷமானது ஒரு பேன்ல ரெண்டு கப் அளவுக்கு பூ அவல் சேர்த்துக்கலாம் நான் இன்னைக்கு பூ அவள் அந்த தட்டை அவள் சொல்லுவாங்க உங்ககிட்ட சிவப்பு அவள் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம் இல்லைன்னா வந்து அந்த திக்க அவள் சொல்லுவாங்க பாருங்க இதுல கொஞ்சம் திக்கா இருக்கும் அது கூட தாராளமா பயன்படுத்திக்கலாம் இப்ப இந்த அவளை மீடியம் பிளேம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முதல்ல வருத்துக்குங்க அடுத்ததான் இப்ப இந்த மாதிரி கொஞ்சம் வருபட்ட பிறகு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருகள் சேர்த்துங்க உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகனட் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம் இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம் இது வருபடுறதுக்கு சரியாக உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் எடுத்துக்கும் இப்போ பாருங்க நல்லா வருபட்டுடுச்சு இப்போ பாருங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்று தனியாக இருக்கிற மாதிரி நல்லா வருபட்டு வரணும் அதே சமயத்தில் நிறமும் கொஞ்சம் மாதிரி இருக்குது இதை அப்படியே ஆற வச்சிடலாம் அதுக்கடுத்து தான் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க அரைக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைப்படாது இந்த மாதிரி அதாவது ரவை வந்து அந்த பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க இல்லையா குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும் இதுதான் வந்து சரியான பதம் நல்லாயிருக்கும் நல்லா சுவையாக இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும் அதுக்கடுத்து தான் வேறொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க அதாவது வெள்ளம் இருந்ததுன்னா நீங்கள் பொடி பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம் இல்லைன்னா துருக்கிட்டு சேர்த்துங்க கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க இப்போ இந்த வெள்ளம் வந்து பாக ஆகணும் அப்படிலாம் கிடையாது ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும் இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு இது அப்படியே எடுத்து வேறொரு கடாயில் வடிகட்டிக்கலாம் ஏன்னா அதில் வந்து அந்த தூசு திரும்ப அந்த மாதிரி இருக்கும் அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடரையும் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுகிட்டே இருங்க ஏற்கனவே வந்து எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டோம் அதனால் வந்து அது வந்து சீக்கிரம் வெந்துடும் அந்த தண்ணி எல்லாத்தையுமே நல்லா இழுத்துட்டு சீக்கிரம் வெந்து வந்துடும் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க கடைசியாக நல்ல ஒரு வாசனைக்காக இது எல்லாமே ஆப்ஷனல் தான் ஆனால் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும் ஒரு டீஸ்பூன் நெய் கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க நல்லா அந்த மாதிரி சுழண்டு வரணும் அப்போ தான் வந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தம் இப்போ இது ரெடி ஆயிடுச்சு அடுத்ததா நான் இன்னைக்கு ஒரு தட்டில் வந்து கொஞ்சமாக நெய் தடிவிருக்கேன் வீட்டில் வந்து கப்பு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம் இப்போ இதை கொஞ்சமாக இருக்கின்றனால நான் ஒரு வாரம் மட்டும் தள்ளி விட்டு பண்ணிக்கிறேன் இது வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டலாம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டுக்கலாம் லைட்டாக ஏன்னா ஃபுல்லாக ஆறிடுச்சுன்னா பீஸ் போட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா அதுக்காக தான் லைட்டா கத்தியில ஒட்டுற மாதிரி தான் இருக்கும் ஆனா ஃபுல்லா ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு ஒட்டாது சூப்பராக சூப்பரா இருக்கும் அவ்வளோ அருமையான ரெசிபி இது அவ்வளோ ஒரு சுவையா இருக்கும் அந்த அவளும் தேங்காவும் சேரும் போது ஒரு அட்டகாசமா இருந்தது அடுத்ததான் ரொம்ப சிம்பிளா வித்தியாசமான முறையில முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் இந்த கப்பால அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன் வெள்ளை உளுந்து முழு உளுந்து எடுத்துக்கங்க அந்த உடச்சி உளுந்து இருக்கும் இல்லையா அதை பயன்படுத்தாதீங்க இப்ப இதுல ஒரு ரெண்டு முறை தண்ணி விட்டு நல்லா அலசிக்கிங்க அடுத்ததா எந்த கப்பால உளுந்து அலந்தீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க அதாவது உளுந்து அரை கப் எடுத்திருக்கீங்கன்னா தண்ணி வந்து ஒரு கப் இருக்கணும் அடுத்ததான் ஒரு குக்கர்ல தண்ணி எடுத்திருக்கேன் அதுக்கு மேல ஒரு பிளேட் ஒண்ணு வச்சிருக்கேன் இப்ப இத குக்கர்ல வச்சிடலாம் மூடிடலாம் வெயிட் வச்சிருங்க ஒரு மூணு விசில் மட்டும் வரட்டும் இப்ப மூணு விசில் வந்துருச்சு ப்ரெஷரும் நல்லா இறங்கிடுச்சு இப்ப நம்ம திறந்து பார்த்தலாம் இப்போ பாருங்க உளுந்து தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சாஃப்டா வெந்திருக்கணும் அதே சமயத்தில் ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது வேகமாக இருக்கக்கூடாது இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பூ போல வந்துருக்கணும் இப்போ இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த தண்ணி அரைக்கும் போது தேவைப்படும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி அரைச்செடுத்துக்குங்க எக்கறந்த கொண்டு ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவும் அரைக்கணும் அதே சமயத்தில் கொஞ்சம் கூட நொறு நொறுப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டா அரைகிற மாதிரி பார்த்துக்குங்க அடுத்ததா ஒரு பெரிய அகலமான பாத்திரமா எடுத்துக்கங்க அப்பதான் மாவு இருக்கும் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு அதாவது விற்கக்கூடிய இடியப்பா மாவு இருக்கு இந்த மாவு வந்து வறுக்கல எதுவுமே நேரடியா தான் வந்து பயன்படுத்துறேன் அதாவது அரை கப் எடுத்திருக்கீங்க அதே கப்பால ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு வீட்டுல எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க சரியா இருக்கும் அடுத்ததான் இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஓமத்தை கையில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா அழுத்தி விட்டு தேய்ச்சிட்டு சேர்த்துக்குங்க அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் அடுத்ததான் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப் பொடி ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க அடுத்ததான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து ஒரு முறை சூடு பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன் எப்பவுமே அந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா முறுக்கு நல்லா முறு முறுன்னு கிறிஸ்பியாக வரும் அதுக்காக தான் அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் நேரடியாக வந்து பயன்படுத்திக்கலாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த உளுந்து அதை வந்து இப்ப இதை கூட சேர்த்துடலாம் மேக்சிமம் தண்ணி தேவைப்படாது நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்குங்க உங்களுக்கு சப்போஸ் தண்ணி கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமா தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம் இந்த இடத்துல இப்ப பாருங்க நல்லா பிசைஞ்சாச்சு உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும் முறுக்கு மாவு இப்ப இதை நம்ம முறுக்கட்சில போடுற அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அழகா உருட்டிக்கலாம் உங்களுடைய முறுக்கட்சி சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கிட்டேன்னா அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த பேட்சை போட்டு எடுத்துக்கிறதுக்கு வசதியா இருக்கும் அதுக்காக தான் அடுத்ததாக ஒரு பிளேட்ல கொஞ்சமா எண்ணெய் தடவிக்கிங்க நான் இன்னைக்கு தேன் குழல் அச்சு தான் வந்து பயன்படுத்துகிறேன் முடிஞ்சால் அந்த முறுக்க குழல்லையும் எண்ணெய் தடவிக்கங்க ஒட்டாமல் வரும் நல்லா சௌரியமாக இப்போ இதை பிழிஞ்சிடலாம் பிழியும்போது இருந்து அப்படியே ஆரம்பிங்க ரொம்பவும் திக்காக வந்து பிழிஞ்சிடாதீங்க அவ்வளோதான் ஓரத்தை வந்து லைட்டாக அழுத்தி விட்டுக்குங்க அவ்வளோதான் மாதிரி நம்ம ஒரு மூணு தட்டு நாலு தட்டு பிழிஞ்சு வச்சுக்கலாம் இல்லைன்னா வந்து அந்த சல்லிக்கரண்டி இல்லையா அதாவது எண்ணெய் வடிக்கட்டுற கரண்டி அதில் கூட நீங்கள் பிழிஞ்சுக்கலாம் இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது எப்பவுமே எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா முறுக்கு போட்ட உடனே பட்டுன்னு சிவந்து போயிடும் உள்ள வந்து மாவு வேகாத மாதிரி இருக்கும் மேலே வந்து சட்டுன்னு வந்து நிறம் மாறிவிடும் கருகி போன மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது அதனால மிதமான தீயில் இருக்கும்போது ஒன்று ஒன்றா போட்டுருங்க எப்போவுமே எந்த தீபாவளி பலகாரம் செஞ்சாலும் சரி ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள் அப்போ தான் வந்து நிதானமாக நல்ல பொறுமையாக வெந்து வரும் எந்த பலகாரமும் நல்ல பொன்னிறமாக சிவந்து அழகாக வரும் அதுக்காக தான் சொல்கிறேன் இப்போ பாருங்கள் ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்துடுச்சு இதை இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம் அவ்வளோதான் முறுக்கு பார்க்குறதுக்கு நல்ல வெள்ளை வெள்ளையனு இருக்குது அதே சமயத்தில் மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு எடுக்கும்போது கொஞ்சம் அந்த வளவளப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ஆறிடுச்சுன்னா நல்லா உங்களுக்கு மொறுமொறுன்னு இருக்கும் சூப்பராக இருக்கும் அவ்வளோதான் ஒரு பர்ஃபெக்டான முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம முறுக்கு மாவு அரைச்சு ரொம்பவே கஷ்டப்படுவோம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும் வேறு லெவலாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம டு டே சமையல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களில் ஆந்திங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்மளையும் ப்ரெஸ் பண்ணுங்க தேங்க்யூ